Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு குழம்பு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி என்னென்ன காலையில் வேலை செஞ்சேன்னு பார்த்துடலாம். காலையில் எந்திரிச்சு நல்லா கோலமெல்லாம் போட்டுட்டு நிலவாசப்படி பூஜையெல்லாம் போட்டுட்டு இங்கே தீபம்லாம் வச்சாச்சு. பாட்டு படிச்சுட்டு இருக்கு, அதனால் வீடியோ எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் மார்கழி மாதம்னாலே பாட்டு நல்லாயிருக்கும். இங்கே வந்து பூஜை ரூமில் வந்து எல்லா பூஜையும் பண்ணிவிட்டு எல்லாமே வேலையை முடிச்சுட்டு இப்போ வாங்க நேராக போய் நம்ம டீ சாப்பிட்டு இங்கே விளக்கெல்லாம் எரியுது வருங்க, அதை எடுத்து நம்ம இப்போ உள்ளே வச்சுட்டு நம்ம போய் டீ வாங்க பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து டீ போட்டாச்சு. இங்கே வந்து டீ, அவங்களுக்கு வந்து காப்பி வச்சுக்கிறோம். காப்பிக்கு வந்து பால் வச்சுட்டேன். இப்போ பசங்க வந்து இன்றைக்கி தயிர் சாதம் கேட்டாங்க. அதான் ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் அரிசி வச்சு நல்லா குழைவாக வேக வச்சு வச்சுருக்கிறேன். நல்லா குழையாக வேக வச்சு வச்சுருக்கேன். தயிர் சாதம் கேட்டதுனால கொஞ்சம் வெண்பொங்கலும் செஞ்சுட்டேன். இன்றைக்கி வந்து பருப்பு தான் பார்க்க போகிறோம். மசால் பருப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மசால் பருப்பு, உப்பு பருப்பு கிடையாது. இது மசால் பருப்பு எப்படி செய்யலாம்னு பார்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெண்பொங்கலுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். பசங்க தோசையும் கேட்டிருக்காங்க, இன்றைக்கி வந்து தயிர் சாதமும் கேட்டிருக்காங்க. அதனால் வெண்பொங்கல் காலையில் சாமிக்கு பிரசாதம் செய்யும்போது நான் வீட்டுக்கும் கொஞ்சம் சேர்த்து செஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து டீ குடிச்சிட்டு நம்ம அந்த பருப்பு எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மசால் பருப்பு செஞ்சிடலாம். இப்போ பருப்பு வந்து நம்ம இதில் ஒரு டம்ளர் போடுறேன், ஒரு டம்ளர் போடுறேன். பருப்பு வந்து நல்லா நிறையா இருக்குது. இது மொட்டு பருப்புனால நிறையா இருக்கும் நமக்கு. இப்போ இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி பருப்புக்கு வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஜீரகம், நல்லா ஜீரகம் போடுங்க. இப்படி கசஞ்சு போடுங்க. இப்படி கசக்கி விட்டு சீரகத்தை போட்டு விட்டு இப்போ வந்து இதில் நான் எது சேர்க்க போகிறேன்டா, வெங்காயம் சேர்க்க போகிறது இல்லை. வெங்காயம் தாளிக்கும் போதும் சேர்க்கணும். ஒரு 2 பூண்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். பூண்டு வேலை பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் 2 பூண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது நம்ம மாடியிலேருந்து பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா, காரம் கம்மியாக தான் இருக்கும். 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ தான் தம்பி வந்து பூ பிடுங்கிட்டு அப்படியே பச்சை மிளகாயும் பிடிங்கிட்டு வந்தான். வெண்டைக்காய் இருக்குமா நாளைக்கு பிடிங்கிக்கலான்னு. இப்போ 3 பச்சை மிளகா, இப்போ தக்காளி வந்து 2 தக்காளி சேர்த்துருக்குறேன். பெருங்காயம் கொஞ்சம், நம்ம வரமிளகாவும் தாளிக்கும் போதே வரமிளகா சேர்க்கணும். பெருங்காயம் கொஞ்சம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சமாக நம்ம தண்ணி வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி வச்சிடலாம். தண்ணி வச்சுட்டு இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம அடுத்து தண்ணி பச்சை தண்ணி எதுவும் சேர்க்க போகுது, அதனால் நான் பருப்புக்கு எப்பயுமே தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருவேன். கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு இது ஒரு 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் எப்படி மசாலா எப்படி சேர்த்து நம்ம தாளிக்கிறதுலேயும் சூப்பராக இருக்கணும். சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கணும். இப்போ வாங்க, பருப்பு நல்லா வெந்துருச்சு. பாத்திரமும் அடுப்பில் வச்சாச்சு. பருப்பு தாளிக்கிறதுக்கு வந்து பருப்பு பாருங்கள் நமக்கு எப்படி வெந்துருச்சுண்டு. தண்ணி வந்து இந்த அளவுக்கு வைக்கணும். அப்போ தான் வந்து தண்ணி நமக்கு மறுபடியும் நம்ம சேர்க்க வேண்டாம். அதனால் இந்த பருப்பு வேகிற கேப்பில் நான் என்னென்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து உருளைக்கிழங்கு வேணுன்ட்டேன். அதனால் அவனுக்கு மறுபடியும் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிட்டேன். சரி முட்டைக்கோஸ் பொரிக்கலான்னு பார்த்தேன். அம்மா எனக்கு உருளைக்கிழங்கு இப்போ தயிர் சாதத்துக்குண்டு தயிர் சாதமும் கிளறி வச்சாச்சு. தயிர் சாதமும் கிண்டிட்டேன். அவ்வளோதான். இப்போ பருப்பு தாளிச்சு விட்டுறலாம். தண்ணி மொதல் வடிச்சிடலாம். வடிச்சிட்டு அப்புறம் நம்ம பருப்பு அப்படியே ஒரு பருப்பு கடையிறத வச்சு கடைங்க. அப்படி இல்லாட்டி இந்த கரண்டி வச்சு நம்ம மசிச்சோம்னா மசிஞ்சிரும்.
பருப்பு நல்லா இருத்து விட்டு தக்காளி பழம் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கணும். அப்போ தான் இந்த பருப்புக்கு சூப்பர் மசால் பருப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் என்ன சேர்க்க போகிறேன்னா மசாலா சேர்க்க போகிறேன். நம்ம வீட்டில் அரைச்ச மசாலு, அதனால தான் மசால் பருப்பு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த பருப்பு கூட போட்டு நம்ம இப்போ வந்து இதை கடைஞ்சிடலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. இது வந்து வெண்பொங்கலுக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அக்கா நேற்று தக்காளி சாதத்துக்கு வந்து நீங்கள் அளவு சொல்லலைங்கன்னா அளவு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் 1.5 டம்ளர் அரிசி போட்டேன்னா இவ்வளோ ஊற்றுவேன், ரெண்டு டம்ளர் அரிசி போட்டேன்னா இவ்வளோ சேர்ப்பேன். நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நீங்கள் நல்லா பாருங்கள். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாம். இது பருப்பு நல்லா வெந்ததுனால நான் கரண்டி வச்சே மசிக்கிறேன். இப்போ நல்லா மசிச்சிடலாம். இந்த பக்கம் வந்து எண்ணெய் ஊற்றி விட்டுறலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த அளவுக்கு கடைஞ்சாச்சு பாருங்க. இப்படி கடைஞ்சிடணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சு தண்ணி எதிலே சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஒரு கிளறு கலந்து இந்த பக்கம் நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு சேர்த்து விட்டுடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா கடுகு வெடிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஜீரகம் சேர்க்கணும். இப்போ கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. நம்ம பருப்பு கடையிறதுக்கும் சீரகம் சேர்த்துக்கோம், இப்பயும் சீரகம் சேர்க்கணும். ஒரே ஒரு வரமிளகா. இப்போ வந்து சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போடுங்க. பெரிய வெங்காயம் போட்டு தாளிக்க வேண்டாம், பருப்புக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சாத்தையும் பருப்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வந்து செவக்கட்டும். செவக்கிற அளவுக்கு நமக்கு வேக விடணும். கொஞ்சமாக பெருங்காயம் மணமாக இருக்கும், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க போதும். நம்ம ஏற்கனவே பருப்புலேயே சேர்த்தாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் மொறு மொறுண்டாகட்டும். மல்லித்தழை வந்து லாஸ்ட் டைம் சேர்க்கணும். இப்போ நம்ம வந்து கடைஞ்ச பருப்பு அப்படியே வந்து அந்த வெங்காயத்தோடு சேர்த்துடணும். நல்லா செவந்துருச்சு வருங்க. இந்த அளவுக்கு செவந்துடணும். அப்புறம் தான் நம்ம பருப்பு சேர்க்கணும். இப்போ பருப்பு சேர்த்துடலாம். சூப்பராக பருப்பு ரெடியாக. தண்ணியே சேர்க்கல வருங்க. அந்த தண்ணியை நம்ம கரெக்டாக ஆயிடுச்சா இந்த மாதிரி. இப்போ ஒரே ஒரு கொதி வரட்டும். ஏன்னா அந்த மசாலா வந்து இந்த சூட்லேயே வந்து மசாலா பச்சை வாடையெல்லாம் போயிருக்கும். நம்ம லைட்டாக ஒரு கொதி வரவும் மல்லித்தழை நல்லா ஒரு கைப்பிடி சேர்த்து மல்லித்தழை சேர்த்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் பருப்பு ரெடி ஆயிடுச்சு வருங்க. நல்லா கொதி வரவும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, இப்போ மல்லித்தழை சேர்த்துடணும். பருப்புக்கு வந்து நல்லா மல்லித்தழை சேர்த்துட்டிங்கன்னா அந்த பருப்பு வந்து மசால் பருப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நமக்கு மசால் பருப்பு ரெடியாக இருக்குது. இங்கே வந்து நல்லா வெண்பொங்கல், சூடான வெண்பொங்கலுக்கு இன்றைக்கி வந்து நல்லா மசால் பருப்பு இங்கே வெண்பொங்கல் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா ஊற்றிடலாம். பருப்பு ஊற்றி அப்படியே சாப்பிட்டு பாருங்கள். இந்த வெண்பொங்கலுக்கு வந்து அருமையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து காலையில் வந்து தயிர் சாதம் பார்த்து தயிர் சாதம் தாளிச்சிட்டேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து வெண்பொங்கல் மசால் பருப்பு பார்த்தோம். உப்பு பருப்பு ரெசிபி கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு உப்பு பருப்பு ரெசிபி போடுறேன். இங்கே வந்து சூப்பரான மசால் பருப்பு செஞ்சு இன்றைக்கி வெண்பொங்கலுக்கு சுட சுட காலையில் டிஃபன் பசங்களுக்கு வெண்பொங்கலும் சாம்பார் மசால் பருப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. எல்லாருமே நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க. அம்மா எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்கன்னு கேட்டிருக்கீங்க.
நான் வந்து 3 மணிக்கு எந்திரிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து வாசல் தெளிச்சு விட்டு கோலம் போட்டுட்டு பாப்பா வந்து உசுப்பி விடுவேன். பாப்பா வந்து எந்திரிச்சிருமாமான்னு கேட்குறேன். கண்டிப்பாக நான் உசுப்புனோடனே பாப்பாவும் சரி தம்பியும் சரி ரெண்டு பேரும் முடப்படவே மாட்டாங்க. நான் உசுப்புனோடனே எந்திரிச்சிருவாங்க. அதனால சங்கடப்பட மாட்டாங்க. பாப்பா குளிச்சுட்டு வந்து உட்காந்து அவங்க அப்பா சொல்லி கொடுத்துட்டு இருப்பார். காலையில் வீடியோ எடுத்துகிட்டே ரெண்டு பேத்துக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருப்பார். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என் காலையில் எங்கள் வேலைகள். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.